அர்ஜுன் ஒரு வில்லு, அதுக்கு சொல்லி இவனோட தில்லு போயிட்டாரு.
ஏய், வேற நல்ல பாட்டா பாடுறா, சூப்பர் பாட்டா.
இதுதாம்மா எனக்கு தெரியும்.
ஏய், நல்ல பாட்டா பாடு.
ஏறு முன்னேறு, உன் வாழ்க்கை பாதை அது போல ஏறு முன்னேறு.
என்னம்மா இவ்வளவு ஸ்லோவா போறீங்க? ஸ்பீடா போங்கம்மா.
ஆ ஆ.
அர்ஜுன் ஒரு வில்லு, அர்ஜுன் சொல்லி இவனோட தில்லு போயிட்டாரு.
ஏய் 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 ஏய், ஓரம் போ, ஓரம்.
அம்மா, நீங்க யாரையோ ஏத்திட்டீங்கம்மா.
ஐயோ, நாயா பண்ணியோ, கொஞ்சம் போய் பாருடா.
அம்மா, அது நாயோ பண்ணியோ இல்லம்மா, யாரோ ஒரு ஆன்ட்டிமா.
சரி சரி வா, நம்ம போய் உதவி செய்ய.
அம்மாமா, அதெல்லாம் வேணாம். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் அது இதுன்னு ஆகும். அதெல்லாம் வேணாம், வாங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ, சரி உட்காருங்க. டேய், சாவி கொடுங்கடா.
அம்மா, உங்ககிட்ட தானம்மா இருந்தது.
ஏன் கட்டியாடா? அடா, என்னடா கதவு தொட்டோன்னு திறந்துருச்சு?
அம்மா, வரும்போது சாத்தாதான் வந்துட்டு இருப்பீங்கம்மா. உள்ள போங்கம்மா.
இல்லடா, நான் பூட்டிட்டு தான்டா வந்தேன். டேய் டேய் டேய், உங்க பாருங்கடா.
என்னம்மா அங்க எதுவுமே இல்லையம்மா.
இல்லடா, யாரோ உட்கார்ந்த மாதிரி இருந்துச்சுடா.
அம்மா, அங்க யாருமே இல்லம்மா. எனக்கு வயித்த கலக்குது, நான் டாய்லெட் போயிட்டு வரேன்.
ஏய், கொஞ்சம் குடிக்க தண்ணி கேட்டா என்னன்னா சொல்லிட்டு போறேன் பாரு. நீ யாரும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து குடுற.
அம்மா, எனக்கு அர்ஜென்ட்டா கால் பண்ணணும்மா. நான் கால் பண்ணிட்டு உங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
குடிக்க தண்ணி கேட்டா இந்த பசங்க எடுத்துட்டு வந்து தரானுங்களா பாரு. ஆளுக்கு ஒரு சாக்கு சொல்லிட்டு போறான்னு. டேய் ஷாமே, கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாடா குடிக்க.
தண்ணி வேணுமா?
ம், இப்போ அது தண்ணி கொடுத்தானுங்களே.
அம்மா, இந்தாங்கம்மா தண்ணி.
டேய், இப்பதானே நான் தண்ணி கொடுத்துட்டு போனேன், அதுக்குள்ள என்னடா தண்ணி எடுத்துன்னு வர?
அம்மா, நான் இப்பதாம்மா தண்ணி எடுத்துட்டு வரேன். என்னம்மா உங்க கிளாஸ்ல இருக்க தண்ணி ரெட் கலர்ல இருக்கு?
என்னடா சொல்ற? ஐயோ, ரெட் கலர்ல இருக்கு தண்ணி.
உங்க கையில இருந்தது தண்ணி இல்லம்மா, ரத்தமா ரத்தம்.
ஐயோ, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. எப்படிடா இது ரத்தமா மாறுச்சு?
சொல்லுங்க சொல்லுங்க, அந்த ஆர்டர் தானே, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
என்னம்மா இங்க ஒரே சத்தம்? அம்மா, என்னை விட்டு ஜூஸ் குடிக்க பாத்துட்டீங்களா?
டேய் சோம்பேறி பையல, அது ஜூஸ் இல்லடா, ரத்தம்டா ரத்தம்.
அம்மா, என்னம்மா புதுசா ரத்தம்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? இது எப்பத்துல இருந்து இந்த பழக்கம்?
டேய், அவனை தண்ணி கேட்டேன்டா, இது யாரோ எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியலடா.
டேய், ஏதாவது சத்தம் கேட்டுச்சாடா?
ஆமாமா, ரொம்ப பயங்கரமா இருந்ததுமா.
டேய், யாரா அது?
யாருன்னு தெரியலையாமா?
தெரியலையா நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? தெரியல நான் யாருன்னு?
தெரியலையேம்மா.
ஏம்மா அதான் சொல்றாங்க நீ யாருன்னு தெரியலன்னு. நீ ஏன் சொல்லிடுற நீ யாருன்னு?
என்ன கார்ல இடிச்சிட்டு காப்பாத்தாத போனீங்கல்ல, உங்களை பழி வாங்க தான் வந்திருக்கேன்.
எங்கடா போச்சு? டேய், இந்த பேய்கிட்ட இருந்து நம்ம எப்படிடா தப்பிக்கிறது? ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கடா.
அம்மா, நம்ம இந்த பேய் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி ஆன்லைன் பாப்பா தாம்மா. அவரால தாம்மா நம்மள காப்பாத்த முடியும்.
அப்புறம் ஏன்பா வெயிட் பண்ற? உடனே கால் பண்ணி வரவை. அவராலதான்ப்பா இந்த பேயை அடக்க முடியும்.
நான் இப்போ உடனே பண்றேன்.
சீக்கிரம் கால் பண்ணுப்பா.
ஓம் கிரீம் கிராம் குரு குரு குரு. ஓம் கிரீம் கிராம் கர கர கரா. அடே, யாரா அது பூஜை நேரத்துல ஃபோன் பண்றது? ஹலோ ஆன்லைன் பாபா, நீங்க எங்க வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஒரு பேய் வந்து எங்க வீட்டை ரொம்ப நாசம் பண்ணுது. அப்படியா? நான் உடனே வரேன். ஆ சரி அம்மா, அவரு வரேன்னு சொல்லிட்டாருமா.
சரிப்பா. டேய், போன் பண்ணி இவ்வளவு நேரம் ஆச்சே, இன்னும் பாபாவை காணோம். பாபா வாங்க, பாபா வாங்க. பாபா, அது வந்து எப்படி ஆச்சுன்னா?
நிறுத்துங்க. நீங்க ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டீங்க. அந்த பாவம் உங்களை துரத்திட்டு வருது. அதுகிட்ட இருந்து தப்பிக்க தான் நீங்க இப்ப என்ன கூப்பிட்டுருக்கீங்க.
ஆமா பாபா, கரெக்டா சொல்றீங்க பாபா. பாபா, இதுல இருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க பாபா. உங்க பீஸ் எவ்வளவு நாளும் நாங்க கொடுத்துடுறோம்.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. என் சக்தியை வச்சு அந்த ஆன்மாவை எப்படி அடக்குறேன்னு மட்டும் பாருங்க. ஜல ஜல ஜக்கம்மா, கல கல கக்கம்மா, இங்க வாமா. ஹேய், எதுக்காக அவங்கள தொல்லை பண்ற?
எனக்கு அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
ஏதோ அறியாத பசங்க தெரியாத பண்ணிட்டாங்க. அவங்கள மன்னிச்சு இந்த இடத்தை விட்டு போயிடு.
முடியாது, நான் போக மாட்டேன். அவங்கள பழி வாங்காம இங்க இருந்து நான் போவே மாட்டேன்.
நீ இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்டேன். என் சக்தியை காட்டுறேன்.
என்னை விட்டுரு, என்னை எதுவும் செய்யாத, என்னை விட்டுரு.
என் பேச்ச கேட்டு நான் சொல்றதெல்லாம் செஞ்ச நான் உனக்கு நான் விமர்சனம் தரேன். இல்லைன்னா நான் உன்னை அழிச்சிடுவேன்.
வேணாம் வேணாம், என்னை அழிச்சிடாத, என்னை அழிச்சிடாத.
சரி, ஓம் கிரீம் ஜாம், ஒழுங்கா இந்த மீன்குள்ள வந்து உன் ஆத்மாவை சேர்த்துடு.
பாபா,
கவலைப்படாத, உன்னை நான் புண்ணிய நதியில கொண்டு போய் சேர்த்துடுறேன்.
ரொம்ப நன்றி பாபா, ரொம்ப நன்றி. இதை என்னைக்கும் என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன் பாபா.
பாபா, உங்க மகிமையோ மகிமை. இவ்வளோ பெரிய பேய ஒரு சின்ன மீனா எப்படி பாபா மாத்துனீங்க?
இனிமேல் இந்த ஆன்மாவால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை நான் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடுவேன். அப்புறம் என்னோட ஃபீஸ் அந்த ஆன்லைன்ல கொஞ்சம் பே பண்ணி விட்டுருங்க.
சரி பாபா, உங்க ஃபீஸ நான் ஆன்லைன்ல போட்டுறேன்.
வரேன் வரேன்.